METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். வைரம், ரத்தினம் நகையும் படக்குன்னு இறங்கிடுச்சே. இந்திய ஏற்றுமதி வர்த்தகத்தில் போன அக்டோபரில் என்ன ஆச்சு? அமெரிக்காவிற்கு இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் எந்த பொருளுக்கும் விதிக்கப்படும் வரி குறித்த விவாதங்கள் தினந்தோறும் இணையத்தில் நடந்து வருகிறது. இதில் வைரங்கள், தங்கம் மற்றும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவிகித வரி விகிதமும் அடக்கம். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் இந்தியாவின் நகை மற்றும் ரத்தின கற்கள் வர்த்தகம் கணிசமாக குறைந்துள்ளதாக தொழில்துறை தரவுகள் தெரிவிக்கின்றன. உலக வர்த்தகம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் சரிந்துள்ளதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் நம்முடைய நாட்டிலிருந்து மூன்றாயிரத்து எழுநூற்றி ஐம்பது டன் சரக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட அது தற்போது மெல்ல குறைந்துவிட்டது. அதிபர் ட்ரம்ப் விதித்த வரியால் அமெரிக்காவில் தேவை குறைந்துள்ள நிலையில் ஆர்டர்களும் குறைந்து விட்டதாக கூறுகிறார்கள். எனினும் இந்தியாவுக்கான வரியை குறைக்கப் போவதாக ட்ரம்ப் கூறியிருப்பதால் வர்த்தகம் மெல்ல சீராகும் என்றும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நகையைப் போலவே ரத்தினத்தின் வர்த்தகமும் குறைந்துள்ளதாக தொழில்துறை தரவுகள் கூறுகின்றன. முத்து, பவளம், வைடூரியம் உள்ளிட்ட ரத்தினங்கள் மற்றும் ரத்தின ஆபரணங்களும் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் ஏற்றுமதியாகின்றன. இதில் கடந்த மாதம் இந்தியாவின் நகை மற்றும் ரத்தின கற்கள் வர்த்தகம் கணிசமாகவே குறைந்துவிட்டதாம். சர்வதேச அளவில் தேவை குறைவு, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் கடன் வட்டி விகிதங்கள் உயர்வு, விநியோக தொடர் சிக்கல்கள், அமெரிக்க வரி விதிப்பு போன்றவைகளையே இதற்கெல்லாம் முக்கிய காரணங்கள் என்றும் நகை மற்றும் ரத்தின கற்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் கூறுகிறது. அந்த வகையில் கடந்த அக்டோபர் மாதத்தில் இந்தியாவின் நகை மற்றும் ரத்தினங்கள் ஏற்றுமதி கடந்த ஆண்டை விட முப்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் குறைந்துள்ளது. இந்த ஏற்றுமதி இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலராக, அதாவது சுமார் பத்தொன்பதாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு புள்ளி எட்நூற்று தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. நகை மற்றும் ரத்தினங்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அக்டோபர் ஏற்றுமதியில் ஏற்பட்ட இச்சரிவுக்கு அமெரிக்காவின் வரிகள் விதிப்பிற்கு முன்பு தேவை அதிகரித்ததுதான் காரணம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழுக்கு முன்பு பண்டிகை காலத்திற்கான கையிருப்பு அதிகமாக சேர்க்கப்பட்டதால் அக்டோபர் மாதத்தில் தேவை குறைவாக இருந்தது. மேலும் தங்கம் வெள்ளி ஏற்றுமதியில் ஏற்பட்ட சரிவுக்கு தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட ஏற்ற இறக்கங்களும் இதற்கு காரணம். அந்த வகையில் ஆய்வகங்களில் உருவாக்கப்பட்ட மெருகூட்டப்பட்ட வைரங்களின் ஏற்றுமதியும் கடந்த மாதம் முப்பத்து நான்கு புள்ளி தொண்ணூறு சதவீதம் குறைந்து தொன்னூற்று நான்கு புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் டாலராக பதிவாகியுள்ளது. முக்கியமாக ஆய்வக வைரத்திற்கான வரவேற்பு அதிகரித்துள்ளதால் இயற்கை வைரங்களின் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலும் ரத்தினங்களின் ஏற்றுமதி மூன்று புள்ளி இருபத்தி ஒரு சதவீதம் குறைந்து இருநூற்றி ஐம்பது புள்ளி பதினான்கு மில்லியன் டாலராக பதிவாகியுள்ளது. வெள்ளி நகைகளின் ஏற்றுமதியும் அக்டோபர் மாதத்தில் பதினாறு சதவீதம் குறைந்து நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் டாலராக இருந்துள்ளது. எனினும் சீன சந்தை மெதுவாக மீண்டு வருவதாலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வருவதாலும் முக்கிய சந்தைகளிலும் தேவை அதிகரிக்கலாம். எனவே இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்றுமதி மீண்டும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று நகை மற்றும் ரத்தினங்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.